அன்பர்களே, அனைவருக்கும் என்னுடைய இனிய மாலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று சனிக்கிழமை, சனிக்கிழமை மகா பிரதோஷமாகும். இன்று வருகின்ற இந்த பிரதோஷத்தை சனி மகா பிரதோஷம் என்று சொல்லுவார்கள். இந்த சனி மகா பிரதோஷம் இன்று மாலை நாலரை மணி முதல் ஆறு மணி வரை ஆகும். இந்த பிரதோஷ நேரத்தில் நாம் சிவன் கோவிலுக்கு சென்று நந்தி தேவரை வழிபட்டு சிவனாரை வழிபடுவதால் நமக்கு பல நன்மைகள் கிடைப்பதாக புராணங்களும் பெரியவர்களும் சொல்கின்றார்கள். சொல் புராணங்கள் சொல்கின்றன, பெரியவர்கள் சொல்கின்றார்கள். கேட்டதை நமக்கு கொடுப்பாராம் அந்த சிவபெருமான். சிவபெருமான் நந்தி முன் மிகவும் மகிழ்ச்சியாக நந்தி முன் காட்சியளிப்பார். இந்த நாலரை டு ஆறு பிரதோஷ மகா பிரதோஷ நேரத்தில். இந்த பிரதோஷ நேரத்தில் நாம் கண்டிப்பாக சிவன் கோவிலுக்கு சென்று சிவனை வழிபட நாம் வைத்த வேண்டுதல்கள் அனைத்தும், நம்முடைய பிரார்த்தனைகள் அனைத்தும் கண்டிப்பாக நிறைவேறும் என்பது ஐதீகமாகும். இந்த சிவனின் அருளால் அனைவருக்கும் நல்லதே நடக்க சிவபெருமானை நாம் வேண்டி வணங்குகின்றேன். சிவபெருமானின் இந்த சிவபிரதோஷ நேரத்தில் நாம் சிவனை வழிபடுவதால் நமக்கு பல நன்மைகள் உண்டாகும். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயா வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் பின்னகன் தன் பேய்கழல்கள் வெல்க, பிறந்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க, கரங்குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க, சிரங்குவிவார் ஓங்கி வைக்கும் சீரோன் கழல் வெல்க. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, நேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பிருக்கும் மன்னனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. சிவனவனின் சிந்தையுள் நின்றதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி, சிவனவனின் சிந்தையுள் நின்றதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி, சிந்தை முழுக்க சிவபுராணம் தனை முந்தை வினை முழுதும் போய உரைப்பன் யான். கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கு எட்டா எழிலார் கழலிறைஞ்சி விண் நிறைந்தும் மண் நிறைந்தும் மிக்காய் விளங்கொழியாய் என் நிறைந்தலையிலாதானே நின் பெரும் சீர் பொல்லாவினை ஏன் புகழுமாறு ஒன்றறியேன்.
புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன். உய்ய என் உள்ளத்தில் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகம் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளியும் மெய்ஞானம் ஆகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே என்னானம் இல்லாதான் இன்பப் பெருமானே அன்னானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே ஆக்கம் அளவிறுதி இல்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் ஆக்கம் அளவிறுதி இல்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் ஆக்கம் அளவிறுதி இல்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அளிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பின் நாற்றத்தியான் நாற்றத்தின் நேரியாய் நின்ற தனியானே மாற்ற மனம் கழிய நின்ற மறையோனே கறந்த பால் கண்ணலோடு நெய் கலந்தாற்போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பிறக்கும் எங்கள் பெருமான் நிறங்கள் ஓர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த பணிந்து மறைந்திருந்தாய் எம்பெருமான் மறைந்திட மூடிய மாய இருளை அறம் பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்து எங்கும் புழு அழுக்கு மூடி மலம் சோறும் ஒன்பது வாயிற்குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்துள் உருகும் நலம்தான் இராத சிறியேற்கு நல்கி நிலம்தன் மேல் வந்தருளி நீள்கழல்கள் காட்டி தாயிற் கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயவான தத்துவனே மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனார் அமுதே சோபரானே பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் மஞ்சம் கெட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே.
ஆமாம், பாலிசி மூணு பேருக்கு தனித்தனியாக வந்துச்சு. நான் தனியாக தனியாக அவர் கவர்மெண்ட் அவர் பாலிசி வராரு, அவர் கவர்மெண்ட் அவர் ஐடென்டி கார்டு தனியாக இருக்கான். நீங்கள் கவர்மெண்ட் கவர்மெண்ட் கண்டிப்பாக வராரு. மூணு பேருக்கு போனதுக்கப்புறம் கவர்மெண்ட் ரேஷன் போகிறதுக்கு இல்லை. மூணு பேரும் போகிறதுனால ஒரு வந்துருக்கு. மூணு பேரும் ஒரே வந்து பாலகிருஷ்ணன் கேட்டுட்டாரு. பாலு சார் கேட்டுட்டாரு. மூணு பேர் கேட்டாங்க. மூணே
நேச அருள் புரிந்து நெஞ்சில் மஞ்சம் கெட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே.
நீங்கள் ரெண்டு பேரும் மூணு மூணு பேரும்
பேராது நின்ற பெருங்கருணை பேராரே.
பாலு சார் பாலு சார் வந்து
ஆரா அமுதே அளவிலா பெம்மானே ஓராதார் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானே ஓராதார் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பர்க்கு அன்பனே யாவையுமாம் அல்லையுமாம் ஜோதியனே திண்ணூருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூர்த்த மெய்ஞானத்தால் கொண்டுருவார் தம் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணர்வே போக்கும் வரவும் புணர்வும் இலா புண்ணியனே காக்கும் என் காவலனே
நீங்கள் லிஸ்ட்டு லிஸ்ட்டு பத்தொம்போது சார் வந்து ராணிப்பேட்டை போயிட்டு இருக்காப்புல, போக மாட்டேங்கிறாரு. அவர் போயிட்டு வராரு, வந்துடுவாப்புல. ஒம்பது மணிலேருந்து அவரை வர சொல்லியாச்சு. ஜெயின் சார்கிட்ட போனோம்னா கேட்டார். ஃபோன் பண்ணால் எடுக்க எடுக்க மாட்டேங்கிறாரு. ஃபோன் பண்ணி பழக்கம் வேலூர் முடியல. அதே மாதிரி நீங்கள் நான் தான் சொல்கிறேன்ப்பா, பதினோரு மணி வரைக்கும் நீங்கள் தெரியல, வாங்கி போயிருக்காங்க சொல்லியிருக்காப்புல.
காண்பரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தா மிக்காய் தோற்ற சுடரொளியாய் சொல்லாத நுணர்வாய் மாற்றமாம் வையகத்தின் வந்திங்கே வேற்றுடம்ப விகார உட்கடம்ப
ஃபோன் பண்ணி இப்போ வந்து ஃபோன் பண்ணி பார்க்குறேன், ஃபோன் தெரியல, ஃபோன் கேட்டுட்டாரு. கேட்டார். ஃபோன் பண்ணி எடுக்க மாட்டேங்கிறாரு.
ஆற்றனே உன்னார் அமுதே உடையானே வேற்று விகார விடக்கணமின் உட்கிடப்ப ஆற்றேன் எம்மையா அரணே ஓ என்றென்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாராமே கள்ள புலக்குரம்பை கட்டளிக்க வல்லானே நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையில் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கரியானை சொல்லி சொல்லற்கரிய சொல்லின பாட்டின் பொருளந்து சொல்லுபார் சிவபுரத்தின் கீழ் பல்லோரும் ஏற்ற பணிந்து. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. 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 சிவ சிவ என்கிற தீவினையாளர் சிவ சிவ என்றிட தீவினை மாளும் சிவ சிவ என்றிட தேவரும் ஆவர் சிவ சிவ என்ன சிவகதிதானே. ஓம் காரண ரூபா ய வா வா என் நாவில் நிற்க சிவா நமச்சிவாயாம சிவயன சிவய நம வய நம சி ய நம சிவ. ஐயும் கிளியும் சவும் சகல தரிசனமும் வசியமாக வசிய வசிய ஸ்வாகா. ஓம் காரண ரூபா ய வா வா என் நாவில் நிற்க சிவா நமச்சிவாய மசிவயன சிவய நம வய நம சிய நம சிவ. ஐயும் கிளியும் சவும் சகல தரிசனமும் வசியமாக வசிய வசிய சுவாகம். இந்த பிரதோஷ நேரத்தில் சிவபெருமானை நாம் இவ்வாறு வழிபட நமக்கு வேண்டிய அனைத்து வரங்களும் கிடைக்கும். நாலரை டு ஆறு அந்த பிரதோஷ நேரத்தில் நாம் சிவன் கோயிலுக்கு சென்று சிவனை.